உன்னை பார்த்ததிலே செருசி பழத்துக்கு கொண்டாட்டம் பெண்ணை பார்த்ததிலே. அவ்வளோதான். இப்போ மல்லிகைன்னா அங்கே போகணும். அனி படியேன். மல்லிகை பூவுக்கு கல்யாணம் மண்ணில் இறங்குது ஆகாசம். மல்லிகை பூவுக்கு கல்யாணம் மண்ணில் இறங்குது ஆகாசம். ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம். அதுக்கப்புறம் தெரியலை சப்ஸ்கிரைபர், சாரி ஃப்ரெண்ட்ஸ். வேறு பாட்டு ரெண்டு ரெண்டு பேர் தெரிஞ்சால் தான் படிக்க முடியும். மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவர் யார் சொல்லு சொல்லு. குறும்புகளில் மன்னனானுகளில் கண்ணனாலே. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. அதுக்கப்புறம் தெரியாது, வேர்டிங்ஸ் தெரியாது சப்ஸ்கிரைபர் லைக்கர்ஸ். மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இழுக்குதையா மானே, வளையல் மொட்டு மனசை தொட்டு வளைக்குதையா மீனே. மந்தார புற ஓரத்திலே மாமன் நடக்கிற பாடத்திலே மானே மருதாணி பூசவா ஹோய் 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 ஹே அடரானே அடையாளம் பூசவா. மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இழுக்குதையா மானே. அவ்வளோதான் தெரியும். மல்லிகை முல்லை தென்மொழி பிள்ளை அன்புக்கோர் எல்லை என்னை போல் இல்லை. பொன் வண்ண ரதம் ஏறி நல் மண்ணில் என்னும் ஓடி நல் அன்பு துணை தேடி மாலை என்னை வாட்டுது மணநாளை. அது எங்கள் பாலா வந்து பாடுதான் அந்த பாட்டு. அவனை பாட தெரியாது, அவன் சார்பில் நான். மாலை என்னை வாட்டுது மணநாளை தினம் தேடுது. என்ன பாலா? நாட்கள் நகராதோ பொழுதும் போகாதோ மாலை என்னை வாட்டுது. சீக்கிரம் கல்யாணம் முடியும் பாலா.